காப்பாற்றணும்.
அவருக்கு வருத்தம், அவர்கிட்ட உயிரை வச்சு இப்படி காசு யூடியூப் மூலம் காசு கேட்டு நாங்கள் என்ன செலவழிக்கிறதுக்கு அண்ணா விருப்பம் இல்லை. உயிரை காப்பாற்றணுன்றது தானே கேட்டது. நிறைய பேர் கதைச்சிருக்காங்கண்ணா. அவர்கிட்ட நான் கதைக்கிறதுல என்ன செய்யறேன், நம்மளும் கதைச்சு அவரும் யோசிப்பாரு ரெண்டு காட்டி கொள்ளல. இப்போ கதைக்கிற நேரம் குளிர் வருது கேட்குற நேரம்.
அதில் முடிஞ்ச இந்த ஒரு 10,88,000 ரூபாய் காசு இப்போதைக்கு அண்ணாடாயில் கொடுத்துருக்கோம். நிறைய உறவுகள், ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லைன்னா நிறைய பேர் நம்மளோட புலம்பெயர்ந்த உறவுகளாக இருக்கட்டும், நம்மளோட ஊரில் இருக்கிற உறவுகளாக இருக்கட்டும் கேட்டாங்க, தம்பி அவங்களோட மிஷின் எல்லாம் கிடக்கு பக்கத்தில், வீடும் பெருசாக இருக்குது, அவங்க பூமியை இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த மிஷினை கொடுத்துட்டு அவங்க சத்திர சிகிச்சை செய்யலாம் தானே அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ நம்ம வீடியோ பதிவேற்றினாலும்னா உறவுகளே தான் செய்கிற ஒரு கவலை உண்டு தானே. நான் மாறி மாறி
எங்கட வீடு அஞ்சு
தொங்கல், இந்த வீடு தான் தொங்கல்.
அடுத்த வீடு சிங்கள ஆக்கள் வீடு அடுத்த வீடு.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் 35ஆம் கிராமம் கண்ணபுரம் வைக்கேலை அப்படிங்கிற ஒரு கிராமத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். இந்த பகுதி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பார்டர் சைட், அதாவது சிங்கள ஏரியாவுக்கும் தமிழ் ஏரியாவுக்குமான ஒரு பார்டர் சைட், பார்டர் கிராமம், ஒரு எல்லை கிராமம் தான் இந்த கிராமம். அப்போ அந்த இடத்துல வந்திருக்கின்றோம். நம்முடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாம் எந்த இடத்த வந்திருக்கோம் என்று. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி, ஒரு மாதங்களுக்கு முன்னாடி என்ன நினைக்கிறேன், ஒரு மாதமாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நாம இந்த அண்ணாவை சந்தித்து நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 லட்சம் ரூபா ஒரு காசை வந்து அண்ணாவுக்காக வழங்கி இருந்தோம். சின்னவத்தில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், மற்றது சின்னவத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அடுத்தது சின்னவத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் நிர்வாகங்கள் இணைஞ்சு நமக்கு வந்து 10 லட்சம் ரூபா காசை கொண்டு வந்து தந்திருந்தாங்க இந்த அண்ணாவுக்கு கொடுக்கும்படி. அப்போ அந்த வகையில் கொடுத்துருந்தோம். அடுத்த கட்டமாக எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய ஒரு உதவியை வழங்கிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கின்றோம். இந்த அண்ணாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுது. அப்போ சரி, நம்ம உள்ளே போயிட்டு அந்த அண்ணாவோட வந்து எல்லா தகவல்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ நாம பேசுகிறத விட அண்ணாட்டை கேட்டு தெரிஞ்சு கொள்கிற நல்லம் தானே. இப்போ என்ன மாதிரி நிலைமை இருக்குன்றதை அண்ணாட்டை போய் தெரிஞ்சு கொள்ளும். இதான் அண்ணாட வீட்டை போகிறதுக்கான அந்த வழி. இங்கே பாருங்க. இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிற ஒரு கடுமையாக ரிச்சான ஃபேமிலியாக இல்லாமல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக தான் வாழ்ந்தவங்க. ஆனால் இப்போது வந்து இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கு பிறகு, இந்த அண்ணா கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கு பிறகு இப்போ வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க, கடுமையான முறையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. என்னென்னு சொன்னால் கிட்னி ஃபெயிலியர் சிகிச்சைக்காக வேண்டி இப்போ வந்து கூட வந்து காசு கேட்குறதால இப்போ இவங்ககிட்ட இருந்த சில சில பொருட்களையும் இப்போ விற்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. சரி, நம்ம எல்லாமே வந்து அண்ணாவோட பேசுவோம். இது அண்ணாவோட வீட்டை போகிறதுக்கான அந்த வழி. இந்த ஒரு மர நிழலில் வந்து இருந்து கொண்டிருக்கார். வணக்கம் தீவன் அண்ணா. இருங்க, நீங்க இருங்க இருங்க. எப்படிண்ணா சுகமா இருக்கீங்களா?
ஓ நல்லது நல்லது.
இப்போ உடம்பு எப்படிண்ணா இருக்குது?
உடம்பு பிரச்சனை, கையால் எல்லாம் சோர்ந்து பிலன் இல்லாமல் பிலன் கட்டு போன மாதிரி இயலாம இது.
ஆனால் முதல் வந்ததுக்கும் இப்போ நாங்கள் உங்களை பார்க்குறது கொஞ்சம் தெளிஞ்சமாக இருக்கே நீங்கள். ஓ, என்ன அந்த முகங்க இப்போ நித்திர நூலும் பண்ணீங்களா? நித்திர நூலும் என்ன அதான் கொஞ்சம் முகம் முகம் இருக்கும்ல.
நித்திர.
இப்போ என்னென்னு சொன்னோன்னா இப்போ உங்களோட அந்த சிகிச்சைக்காக இப்போ எவ்வளோ காசு சேர்ந்துருக்குது? இப்போ உங்களை வந்து சிகிச்சைக்கு எப்போ வர சொல்லிக்காங்க வைத்தியசாலையில்?
எல்லாம் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க.
ம்.
அவர் லேட் ஒன்று தாரன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
கோல் எடுத்து லேட் ஒன்று தருவாங்க. இந்த லேட்டுக்கு போங்க செய்யலாம், அந்த லேட்டுக்கு போகணும் செய்கிறது
போகணும். இப்போ என்னென்னு சொன்னோன்னா 2 மாதத்துக்குள்ளே செய்யணுன்ற மாதிரி தான் நீங்கள் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க நம்மளோட வீடியோவில்.
சொன்ன.
அப்போ இப்போ வந்து ஒரு மாதத்தை தாண்டி தானே நம்ம வந்து போய் இப்போ வந்துட்டு.
2 மாதத்துக்கிட்ட வந்துட்டு வந்துட்டு அதுக்குரிய ஏற்பாடு எல்லாம் செய்தாக்கி லேட் இருந்தாங்க. அந்த லேட்டுக்கு செய்ய போனா சரி லேட் தாரண்டிக்காங்க.
ஆ. ம்.
கொழும்பா புலனறுவையா கண்டியாண்டு தெரியாது.
ஆ.
ஏதாவது கோல் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் எந்த இடம் தெரியாது. அதுக்கப்புறம் ஃபோன் செய்கிறது
ஆ, போகணும். இப்போ அவங்க வைத்தியசாலையிலே கால் பண்ணி சொல்லுவாங்க இந்த இடத்த வர சொல்லி.
சொல் வர சொல்லி அந்த சொன்னதுக்கு அப்புறம் ஃபோன் செய்கிறது.
ஆ. ம். காலையில் சாப்பிட்டீங்களாண்ணா?
சாப்பிடு.
சாப்பிட்டு என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் என்ன வளமையாக சாப்பிட்ற சாப்பாடு
ஆ. பரவாயில்ல, சாப்பாடுலாம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ. அக்கா எங்கே போய் நிற்காங்கண்ணா?
நிற்காங்க.
கூப்பிடலாம் அக்கா, அப்படியே கொஞ்சம் பேசுவேன். கூப்பிட்டுடுங்க.
பிது
எப்படி சொன்னால் அக்கா வந்து வந்து கொண்டு இருக்காங்க. அப்போ அக்காவை வச்சு நம்ம தகவல்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அங்கால இருக்கீங்களா அண்ணா பக்கத்தில்?
இந்த
வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
இப்போ என்ன மாதிரி இப்போ அண்ணாட நிலைமை எப்படி இருக்குது? இப்போ அண்ணா வந்து ஓகேவான்னு சொல்கிறாரு. உங்களுக்கு தான் தெரியும் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு மனைவிக்கு.
அவர் நல்லா இருக்குன்னு அண்ணா சொல்கிறாரு. அவருக்கு வருத்தங்கள் கூட காட்டுது. என்னடா இப்போ சாப்பிட்றதும் வளமை மாதிரி கொஞ்சம் நல்லா சாப்பிட்றது. அவர் கேட்டால் சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு. ஆள் இருக்கிற கோலத்தை பாருங்களேன் அப்படி இருக்கு, என்னெல்லாம் மலிஞ்சி நல்லா இருந்துட்டாரு.
ம்.
ஒரு 2-3 நாள் டயாலிஸ் பண்ண போனவர் இப்போ 2-3 நாளை முதல் களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு போன இடத்துல போயிட்டு வரக்குள்ள பற்றுப்பாலத்துக்கிட்ட கடைக்கிட்ட இறங்கி ஒரு அண்ணா சாமான் மாட்டேன்ட்டு அவரோட வந்த அண்ணாவோட ஏற்றிட்டு வந்த அண்ணா இறக்கி விட அவர் சாமான் மாட்டேன்ட்டு வேறு அவட இறங்கி நிற்கக்குள்ள ஒரு தலை சுத்து மாதிரி கடுமை ஏழாம் வந்துரு.
ஆ. ஆ. ஆ.
ஏழாம் அவர் அப்படியே கொண்டு விழுந்துட்டார். வேறு கொண்டும் தெரிய என்ன நடந்துண்டு விழுந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் பார்த்துருக்காரு.
அது சரி.
அவர் போர்டில் இருக்கார், அட்மிட் பண்ணி தான் கொண்டு அப்படி கடும் இதாக இருக்கார். அவர் எங்களோட திருப்திக்காண்டி நல்லா இருக்காரு சொல்கிறாரு.
ஓ, இப்போ அண்ணன் என்னென்னு சொன்னா அண்ணாட முகம் எல்லாம் கொஞ்சம் ஊதனமாக இருக்குது. அது எனக்கு அந்த தெளிஞ்ச மாதிரி அந்த வீக்கம் வேணும் அந்த இது மாதிரி இருக்குது எனக்கு.
அவர் எங்களுக்காண்டியே எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு நிறைய வருத்தங்கள் இருக்கு. இப்போ மேலூர்லையான்னு இப்படி தான் போய் நித்திரம் வந்தவர். கடும் களைப்பு தன்மையாக சோம்பலோட இருக்காம.
ஓ, என்னென்னு சொன்னா இப்போ அக்கா இப்போ இதை வந்து இன்னும் இன்னும் வச்சு திரிக்கிற சரியில்லை தானே.
ஓமண்ணா.
இப்போ இருக்கிறத வச்சு நம்ம அடுத்த கட்ட ஒரு நகர்வு அடையணும் என்ன. அப்போ வந்து இப்போ மொத்தமாக வந்து இப்போ எவ்வளோ காசாக்கா சேர்ந்துருக்கு உங்களுக்கு?
45.
லட்சம் வந்து.
45 லட்சம் வந்துருக்கு.
ஓ,
சரியா வந்து சொல்லுங்கண்ணா. 45 லட்சமா?
45 லட்சம் வந்து.
45 லட்சம் வந்து மிச்சமாக இன்னொரு 50 லட்சம் ரூபாய் கிட்ட தேவை.
தேவை.
ம். உதவிகள் கிடைக்கிறது இருக்காண்ணா?
ஒரு இன்னும் ரெண்டு இடத்தால உதவி கிடைக்கும் என்று வாரண்டி சொல்லியிருக்காங்க.
ம்.
அது இன்னும் வரல, வரக்குள்ள கோல் எடுக்க என்று சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ இல்லைண்ணா சாதாரணமாக?
எவ்வளோ வந்து சொல்ல தெரியல.
தெரியா.
நான் இந்த நம்மளோட பாளை ரோட்டு ஏரியாவாலையும்
ம்.
இங்கே இந்த ஏரியா 35 இந்த
இங்கே 35 எங்கட
ஆ ஆ
கிராமத்தாலையும்.
கிராமத்தால்.
நம்மட கிராமத்தை சார்ந்து.
ஓ, இந்த பொடி வெளியில் இருக்கிறார்கள் கொஞ்சம் மரம் விட்டு தார மண்டியில் இருக்காங்க.
ஆ
அது எவ்வளோ நமக்கு சொல்ல தெரியாதானே என்ன.
ஆ சரி, நான் ஒன்றும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உதவிகள் கிடைச்சி கொண்டிருக்குதானே, எல்லாம் நல்லபடியாக முடியும்.
ஓ
வந்த வழியில் வந்து நம்முடைய வெல்லாவெளி கலைமங்கள் மகாவித்தியாலயத்தில் படித்த என்னுடைய நண்பர்கள் 1999ஆம் ஆண்டு பிறந்து 2015 ஓயல் எழுதுன்னு 2018 ஓயல் எடுத்து எங்கள்கிட்ட பெச்சால வந்து கொஞ்சம் காசு இருக்குன்னு.
ம் ம் ம்
அப்போ திடீரென்று கிடைச்ச காசு ஆனதும் அப்போ கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கிறேன்.
ம்
அப்போ அதுலேயும் வந்து கொஞ்சம் பேருக்கு தர முடியாமல் போயிட்டு அந்த வேலை நிமித்தம் காரணமாக. சரி, எல்லாருக்கும் வந்து சம்பளம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கண்டிப்பாக அடுத்த கட்டமாக கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அது மட்டும் இல்லை, அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ நிறைய உறவுகள் முன்வருவாங்க செய்கிறதுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு உதவியையும். மற்றது என்னென்னு சொன்னால் அண்ணா, நான் கேட்குறேன்னு நீங்கள் கோவிக்கக்கூடாது. என்ன சொன்னால் நம்முடைய உறவுகள் சார்ந்து இருந்தால் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குற கேள்வியை கேட்கணும், இப்போ உங்களோட பிரச்சனையை எடுத்து சொல்லணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
என்ன உறவுகள் பக்கம் சார்ந்து இருந்து அப்போ நம்மளோட உறவுகள் வந்து இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ஆ ஆ
அப்போ நம்ம முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்.
ஆ ஆம்.
வீடியோவில் நம்ம இந்த இடத்த வந்து ரெண்டு பேசிட்டு ரெண்டு நம்ம என்ன பேசும்போதுன்னா இந்த இடத்துல வந்து உங்களோட அந்த மிஷின் தெரிஞ்சது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இப்பயும் வந்து இந்த பக்கத்துலாம் கிடக்கு மிஷின்லாம் கிடக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டேன்னா நிறைய உறவுகள்.
ஆ
இப்போ நான் இப்படி கதைக்கணும்னு கோவிக்காதீங்க. என்னடா இப்போ இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து இதை எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ஆ
ஓ,
அப்போ ஒரு நிறைய உறவுகள், ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லைன்னா நிறைய பேர் நம்மளோட புலம்பெயர்ந்த உறவுகளாக இருக்கட்டும், நம்மளோட ஊரில் இருக்கிற உறவுகளாக இருக்கட்டும் கேட்டாங்க, தம்பி அவங்களோட மிஷின் எல்லாம் கிடக்கு பக்கத்தில், வீடும் பெருசாக இருக்குது, அவங்க பூமியை இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த மிஷினை கொடுத்துட்டு அவங்க சத்திர சிகிச்சை செய்யலாம் தானே அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
ஆ நிறைய ஒரு ஆ ஆ ஆ
நமக்கு தான் தெரியும் இது ஆயிரம் மிஷின் என்ன நடந்தது. அப்புறம் நான் என்னென்னு சொன்னால் நம்மளுடைய உறவுகள் அந்த வேண்டுகோளுக்கு நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக திரும்ப நான் விசாரிச்சேன். நான் விசாரிச்சு இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக வேண்டி இப்போ அந்த அண்ணா அவங்க அந்த அக்கா அவங்ககிட்ட கேட்கன் என்ன மாதிரின்றதை அதையும் அவங்க வந்து சொல்லட்டும்.
ஆ ஆ
இப்போ இந்த மிஷின் எல்லாம் வந்து ஆயிரம்
இது இப்படிதான் இங்கே நிறைய வயல் செய்கிறாக்கள் இருக்காங்கன்னு அவங்க வட்டவேல் ஸ்டேஷனுக்கு கொண்டு வராங்க.
ஆ
இங்கே ஒன்று மிஷினை கொண்டு போட்டு போகிறவங்க.
ம் ஆ
இது இப்போ நான் இந்த இருந்த கதைக்கிறது என்ட வீடு இல்லை. நான் வந்து இங்கே அம்மா கடை வீட்டில் இருக்கு, இந்த இருக்கிற வீடு இல்லை, இந்த வீடு இல்லை.
ம் ஆ இந்த வீட்டில் ம் ஆ அதை பாருங்க, அப்படி அந்த வீடியோவில் அப்படியே காட்டுங்க.
இது தங்க சாக்கிற வீடு. இது நான்
இந்த நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் இந்த அண்ணாவும் இந்த அக்காவும் இருக்கிற வீடு. இந்த வீடு இந்த அண்ணாவினுடைய அம்மாட வீடு தான் இது. அப்போ இந்த பகுதியில் இது வந்து அம்மாடனா?
இது வந்து தங்க சாக்கல்
தங்கச்சி.
ஆ இது சாரி, இது தங்கச்சியோட வீடு.
வீடு.
இந்த இருக்கிறது இந்த அண்ணாட அம்மாட வீடு. இந்த அம்மாட வீட்டில் தான் இப்போ அந்த அண்ணாவும் அக்காவும் இருக்காங்க.
என்னண்டா இந்த வீட்டில் இருந்து இப்போ அதில் மாறிருக்கு என்னண்டா இந்த டயாலிசிஸ் ஆப்ரேஷன் பண்ணோடைய கிருமி தாக்கம் அதனாடி அந்த வீட்டில் இருக்கிற.
ஓ ஓ அப்போ பாருங்க, இதுவரைக்கும் தீபன் அண்ணா வந்து இந்த வீட்டில் இருந்து கொண்டிருக்கார். இந்த கல் வீட்டில், இந்த சாதாரண இந்த வீட்டில் இருந்து கொண்டிருக்கார். அப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு இந்த கிருமி தாக்கம் கூடிய அளவா உடம்புல ஏற்படுன்றதுக்காக வேண்டி இப்போ தங்கச்சிர வீட்டில் தான் இருந்து கொண்டிருக்கார். இதுதான் உண்மை. அப்போ இந்த மிஷின் எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பகுதி வந்து கூட வேளாண்மையை நம்பி
விவசாயம் செய்கிறார்கள், ஊர்ல இருந்து வந்து செய்கிறார்கள்.
செய்கிறார்கள் கூட.
இங்கே போடுறதுக்கு இடம் இல்லாத நாடி எங்கட வீட்டை வந்து மிஷினில் போட்டு போடுறாங்க.
அதான்.
இப்போ ஒரு உதவிக்கு வந்து பலவு கொண்டு மிஷினை கொண்டு போடக்குள்ள நம்ம எப்படி போடணும்னு சொல்றோம்.
சொல்கிறேன். அதான் நான் முன்னாடியே இன்ட்ரோடக்ஷன் வீடியோ சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு எல்லை கிராமம், அதாவது சிங்கள பார்டர், சிங்கள ஏரியாவுக்கும் தமிழ் ஏரியாவுக்குமான ஒரு பார்டர்.
போர்டர்,
இப்போ நிறைய பேர் தெரிஞ்சுங்க, நம்மளோட பகுதியில் இருக்கிற நிறைய பேர் தெரிஞ்சிருக்கீங்க. இந்த மட்டக்களப்பு சார்ந்த ஆட்களே தெரிஞ்சிருக்கும். மட்டக்களப்பை தாண்டி வேறு வேறு மாவட்டங்களில் வேறு வேறு நாடுகள்லேருந்து பார்க்குறவங்களே சில வேலைகளை தெரிஞ்சிருக்காது. என்னென்னா இப்போ நாங்கள் வந்த வழி கூட பார்த்துட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு மோசமான வழிப்பாதைகள், ஃபுல்லாக வளைச்சி காடும் ஒரு ஓடமாய் ஒரு ஒன்றுக்குள்ளால வந்து வரணும்.
நாங்க எங்கட வீடு அஞ்ச
தொங்கல், இந்த வீடு தான் தொங்கல்.
அடுத்த வீடு சிங்கள ஆக்கள் வீடு, அடுத்த வீடு எங்கட போர்டர்.
அப்போ கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் இப்போ திடீரென்று இப்போ அண்ணாவுக்கு வந்து அந்த வைத்தியசாலையிலேருந்து அழைப்பு வரும் வர சொல்லி, அப்போ அதற்கான அந்த முன்கூட்டிய ஏற்பாடுகள் கொஞ்சம் செய்யணும். அதாவது காசு வசதி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அப்போ கண்டிப்பாக இந்த பார்த்து கொண்டு உறவுகள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவி செய்யக்கூடிய நபர்கள கண்களுக்கு பட்டு அங்கே வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சாலும் எங்களை தொடர்பு கொண்டு செய்யலாம். இல்லை அண்ணா தொடர்பு கொண்டு செய்கிறண்டாலும் செய்யலாம். கண்டிப்பாக வந்து அண்ணாவோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். இப்போ எனக்கு வந்து என்ன பேசுகிறேன்னே தெரியல. என்னென்னு சொன்னான்னா இப்போ அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புள்ளாய் வந்து அவசர உதவி தேவைகள் தான் நம்மளும் வந்து இப்போ செய்து கொண்டு இருந்தது. உங்களை மாதிரி கிட்னி ஃபெயிலியரான நம்மளோட கொக்கட்டிச்சோலை மண்மனை பக்கம் ஒரு பொடி எனக்கு கொண்டாங்க 40 லட்சம் ரூபா காசு கொடுத்தாங்க எங்களோட சைட்டால. அப்போ அதே டைமில் ஆனால் இப்போ உங்களோட பிரச்சனை வந்தது. இப்போ நம்ம வீடியோ பதிவேற்றினாலும்னா உறவுகளே தான் செய்கிற ஒரு கவலை உண்டு தானே மாறி மாறி. எனக்கு கூட சரியான யோசனைன்னா திரும்ப உங்களை செஞ்ச முடியும்னா மௌலூரில் ஒரு பிள்ளைக்கு கேன்சர் வருத்தம்னா ஒரு வயசு பிள்ளைக்கு.
சரி.
ஓ அப்படி இப்போ திரும்ப எரிவில் இன்னும் ஒரு அக்காவன்னா இதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் அவன்னா சாப்பாடு கூட இல்லைன்னு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கா. இதே பிரச்சனை. அப்போ இன்னும் போகலண்ணா. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு கண்டிப்பாக பார்க்குற உறவுகள் உங்களையும் கைவிடாது, உதவி கிடைக்கும்னா நம்பிக்கை விடுறீங்க. கண்டிப்பாக வந்து எல்லாம் முடிஞ்சு நீங்களும்
வீடியோ பார்த்து நிறைய பேர் சொல்லிக்காங்களான்னா அவங்க வசதியாக நாங்கள் தனி மிஷின் எல்லாம் இறங்கி விற்று போட்டு செய்யலாம் தானே இல்லைங்களா? அப்படி வசதி இருந்தால் என்னென்ன நாங்கள் இவங்ககிட்ட இப்படி கேட்கணும்னு ஹெல்ப் பண்ணுறோன்னு கேட்க இல்லைண்டா நீ கேட்கணும்னு என்று நிறைய பேசுகிறாங்க.
அதான் அதான். அதான் அதான்
இருந்தால் நம்ம ஒருத்தர் எங்கே கேட்க என்ன?
ஆமாம், அதுதான் சரிதானது. எனக்கும் வந்து சரியான மாதிரி கவலையா இருக்குக்கா உங்களோட நிலைமையை பார்க்கும்போது. நிறைய பார்க்குற உறவுகளுக்கு தெரியாது தானே.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இப்படிதான் காசெல்லாம் இருக்குதானே, இந்த மிஷின் எல்லாம் இருக்கு, வீடு இருக்கு, மாடு இருக்கு, வித்து செய்யலாம் தானே என்று.
ம். ம்.
அந்த அளவுக்கு இருந்திருந்தா நாங்கள் இப்படி யூடியூப் மூலம் வீடியோவே நாங்கள் கொடுப்போம்.
அதானண்ணா.
எங்கிட்ட இல்லை என்று நான் உதவி கேட்டு, உறவுகள்கிட்ட உதவி கேட்டு கேட்டு வீடியோ போட்டோம் நாங்கள்.
ம்.
அவற்றை உயிரை காப்பாற்றணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் எல்லாட்டையும் எப்படி கேட்டோம், இல்லாட்டி சும்மா கேட்கணும் இல்லை தானே.
ஆமாக்கா ஆமாக்கா, அது சரி.
என்றவங்க நிறைய கதைச்சிருக்காங்க. என்ன செய்யறேன்னு எல்லாம் கேட்க தானே.
ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கே இந்த கதை வந்திருக்குது. இப்போ நாம் வந்து நம்மளோட உறவுகள் சார்ந்தனா நாம் வந்து வெளிப்படையாக கேட்கணும். என்னன்னா இப்போ என்னடா இப்போ இப்பயும் கூட இந்த வீடியோ பார்த்துட்டு திரும்பியும் வந்து இதே ஒரு நினைப்போட இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறதாலன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தெளிவு ஒன்று வந்திருக்கும்.
இருப்பாங்க.
ஓ இப்படித்தான்ன்றது.
இப்போ நிறைய பேர் கதைக்காங்க. இப்போ நமக்குள்ள என்ன வருத்தம், எப்படி நிலைமை இருக்குன்னு நமக்கு தான் தெரியும், வெளியாக்களுக்கு விளங்காது யானே.
ஆமாண்ணா, அதான் அதான்.
அது நிறைய பேர் நிறைய கோவக்காரர்களும் கோல் பண்ணி சொல்லியிருக்காங்க யூடியூப் சேனலுக்கெல்லாம், அவங்ககிட்ட எல்லாம் இருக்கு உதவி செய்யாதங்கன்னு.
ஆ.
எங்களுக்கு ஆக்களும் கோல் பண்ணி சொன்னவங்க இப்படிலாம் சொல்கிறாங்கன்ட்டு.
ம்.
என்ன காரணம், நாங்கள் உயிருக்கு தான் எப்படியா காப்பாற்றணும்னு போராடி கொண்டிருக்கோம். அந்த வேளையில நிறைய மக்கள் உதவி செஞ்சிருக்காங்க உயிரை காப்பாற்றணும்னு.
ஆ.
அவருக்கு வருத்தம், அவற்றை உயிரை வச்சு இப்படி காசு யூடியூப் மூலம் காசு கேட்டு நாங்கள் என்ன செலவழிக்கிறதுக்கு கேட்கம் இல்லை.
ஆமாம்.
உயிரை காப்பாற்றணுன்றது தானே கேட்டேன். நிறைய பேர் கதைச்சிருக்காங்கண்ணா. அவர்கிட்ட நான் கதைக்கிறேன், என்ன செய்யறேன் நம்ம கதைச்சு அவரும் யோசிப்பாரு.
ம்.
ரெண்டு காட்டி கொள்ளல. இப்போ கதைக்கிற நேரம் குளிர் வருது கேட்குற நேரம்.
உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலை. எனக்குண்டா என்ன சொல்கிறேன்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கு. நம்மளோட சேனல் ஊடாக நம்மளை பார்க்குற தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகளுக்கு தெரியும். நிறைய பேர், ஒரு ஆள் ரெண்டு பேர் நிறைய பேர் வாழ்க்கையே மாறி இருக்குது. அந்த வகையில் கண்டிப்பாக இந்த வீடியோவில் அண்ணாவினுடைய வாழ்க்கையும் நாம் மாற்றணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் திரும்பவும் எனக்கு வந்து ஒரு கை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இதுக்கு மிச்சமாக என்ன பேசுகிறேன்னு தெரியல. அக்கா வந்து ஒரு பக்கம் அழுது கொண்டு இருக்காங்க. ஒன்றும் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சில வேலைகளை தெரியும் தானே, சில பேர் இங்கே பேசுவாங்க. ஆனால் ஆதரவு தாரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அப்படி ஒன்றும் யோசிக்க வேணாம். ஒரு சிலராக்கள்
ஒரு சிலர் கதைக்காங்கண்ணா. நிறைய பேர் நல்ல ஆதரவு தந்திருக்காங்க.
அதான்.
நம்ம நன்றி மறக்கக்கூடாது.
ஆ.
நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நம்ம இல்லைன்னு சொல்லலை. இப்போ நம்ம கையில் ஒரு இது ஒரு ரூபாயும் இல்லாமல் இருந்து 45 லட்சம் பார அளவுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சிருக்காங்க.
ம். அதான்.
அதை நம்ம பெருமைப்படணும். நல்லா தந்திருக்காங்க. அதில் இல்லைன்னு சொல்லலைன்னா தந்தாங்களுக்கு உண்மையாக உயிரை அவற்றை உயிரை காப்பாற்றணுமென்று தந்தாங்களுக்கு உண்மையாக எப்படி கடவுள் நல்லா வைப்பார்.
ம்.
எவ்வளோ நன்றி சொன்னாலும் அவங்களுக்கு பத்தாதுன்னு. நம்ம நன்றி என்று வாயால் வார்த்தை நம்ம ஒரு வார்த்தை மாதிரி தான் சொல்லிட்டு போயிடுவோம்.
ம்.
அது அவங்க செஞ்சவங்களுக்கு கடவுள் இன்னும் கொடுப்பாரு.
கண்டிப்பாக நீங்கள் பேசுகிற அந்த வலி அர்த்தங்கள் எனக்கு விளங்குறதுக்காக கண்டிப்பாக வீடியோ பார்த்து கொண்டு உறவுகளுக்கும் விளங்கும்னு நினைக்கிறேன். ஏண்டா பார்க்குறதுக்கு வேணால் இவங்க கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலிமாக இருக்கலாம். காரணம் என்னென்னு சொன்னால் இது வந்து தங்கச்சிர வீடு கிடக்கிற மிஷின் வந்து ஓ
அது தங்கச்சிர வீடு அவங்களும் எப்படி என்ன அது அரசாங்கத்தால் கொடுத்த வீடு என்ன அது அந்த ஓ
ஆ இது வந்து அரசாங்கத்தில் கொடுத்தது தான். இப்போ பாருங்க, இந்த தங்கச்சி கூட அரசாங்கத்தில் கொடுத்த வீடு தான் இது. அப்போ அந்த வர்ணம் பூசிக்கு, அதாவது பெயிண்டெல்லாம் அடிச்சிக்கிறதால உங்களுக்கு பெரிய வீடு மாதிரி ரிச்சான ஒரு இது மாதிரி காட்டும்.
அவங்களுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்குறன்றபடியா அம்மா அப்பாக்கள் கையில் இருந்த கடன் பட்டு இந்த பெயிண்ட் எல்லாம் பண்ணி கல்யாணம் கட்டி கொடுக்குற வீட்டை கொஞ்சம் திருத்தமாக செய்து கொடுத்தாங்க.
ஆ
ஆனால் அரசாங்கத்தால் கொடுத்த வீடு அது.
ம் ஆ
வீடியோ பார்க்குற நினைப்பாங்க, இந்த வீடெல்லாம் பெரிய வீடெல்லாம் பெயிண்ட் எல்லாம் பண்ணி எல்லாம் இருக்கு, மிஷின் எல்லாம் கிடக்குன்னு நினைப்பாங்க.
அதான் அதான்
உண்மையா இதுதான் உண்மை.
அதான் அதான். அப்போ மேலே அவங்களுக்கு கஷ்டம்தான். இந்த வீடியோவோடாக இருக்கிற இடங்களை பார்த்து உங்களை மதிப்பிடாதீங்க. அவ்வளோ ஒரு வலி, அவ்வளோ ஒரு கஷ்டம், இறுதிக்கட்ட ஒரு நிலைமையில் நின்று கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ ஊடாக உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட நகர் ஒன்று கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ யோசிக்காதீங்கன்னா இதில் கொஞ்சம் காசு கொண்டு வந்து நான் இதை பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
ம். 88.
88,000 இருக்குண்ணா. இது என்னென்னு சொன்னால் எங்களுடைய அந்த படித்த ஒரு சில நண்பர்களெல்லாம் இந்த காசு வந்து திடீரென்று ஒரு அறவிடப்பட்டு கொண்டு வந்ததாண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
அந்த வகையில் இந்த உதவியை யார் யார் செய்திருக்காங்கன்னு பார்த்துட்டீங்களா? பிரசாந்த் என்ற ஒரு நண்பன் 5,000, அடுத்தது திவிகரன் 5,000, அடுத்தது கஜேந்திரன் 15,000, அடுத்தது பவசாந்தன் 16,000, ஜனித்தன் 10,000. அப்போ என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய தொகை நான் 2,000 ரூபா போட்டேன் நான்.
ஆ ஆ ஆ
டோசனன் 10,000, பிரகாஷ் 10,000, அருள்வாசன் எழில்வாசன் என்கின்ற இரட்டை சகோதரர்கள் 5,000, அடுத்தது தனுஷ்குமார் 10,000. மொத்தமாகவே 88,000 ரூபாய் கிடைச்சிருக்குண்ணா. இந்த பணம் அடுத்த கட்டமாக கண்டிப்பாக கிடைக்குமண்ணா. சரியா, நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம். அப்போ இந்த உதவியை செய்த என்னுடைய நண்பர்களுக்கும் இந்த இடத்த நன்றி சொல்றதோட, இதுக்கு முன்னாடி நாம் வந்து அண்ணாவுக்கு வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு கொடுத்துருந்தோம். சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்த அந்த இளைஞர்கள் கட்டாரில் தொழில் புரிஞ்சு கொண்டு அங்கே ஒரு ஆலய நிர்வாகத்தினூடாக அவங்களோட ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஆலய நிர்வாகத்தினூடாக அவங்க வந்து அறவிட்டு ஒரு 10 லட்சம் ரூபாய் காசை வந்து சின்னவத்தையில் இருக்கக்கூடிய இளைஞர்களோட எங்களோட ஒத்துழைப்போடையும் இங்கே வந்து நாங்கள் இந்த அன்னடாயில வந்து கொடுத்துருந்தோம் 10 லட்சம் ரூபா. அப்போ இந்த இடத்தை அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்னென்னா அப்போ எங்களால் முடிஞ்ச இந்த ஒரு 10,88,000 ரூபாய் காசு இப்போதைக்கு அன்னடாயில கொடுத்துருக்கோம்.
ஆ
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து விட்டு உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அண்ணா.
ஆ
இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். கண்டிப்பாக உடம்பை பார்த்து கொள்ளுங்கண்ணா.
சரி.
சரியா? வேறு ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புகிறீங்களாக்கா?
இல்லை.
வீட்டில் நான் என்ன நீங்கள் இந்த பணத்தை தந்து உதவியால் இருக்கும் நான் அனைவருக்கும் நன்றி தான்.
சொல்ல வார்த்தை வருதில்லை.
சரியாக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யோசிக்காதீங்க. எனக்கு வந்து என்ன பேசுகிறேன் என்னன்னு சொன்னால், தொடர்ச்சியாக வந்து நம்முடைய யூடியூப் சேனல் ஊடாக இந்த அவலை புல்லாய் வந்து அவசர உதவியும் ஒரு எப்படி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற வீடியோ தான் ஃபுல்லாண்ணா. இப்போ அதாலன்னா இப்போ பார்க்குற உறவுகளும் எதுக்கு செய்கிறேன்னா நம்ம அந்த அவங்களோட பக்கம் இருந்து யோசிக்க தானே வேணும்.
நான் பார்த்தேன்.
இப்போ
அவங்களும் இந்த காசு பணம் எங்கிருந்து வர அவங்களும்
எங்கே இருந்தார் ஃபுல்லாகி வந்தால் இப்போ ஃபுல்லாகி வந்தோன்னா இப்போ புலம்பெயர்ந்த உறவுகள் ஃபுல்லாகி வந்து கடும் சின்னம் பனி, அப்போ கடும் பனி பெய்துன்றீங்க. நானும் நிறைய உறவுகள் பேசுவாங்க, வீடியோ காலில் எடுத்து காட்டுவாங்கன்னா அவ்வளோ கஷ்டம். கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்த்து சேர்த்து அனுப்புகிறவங்க.
அனுப்புகிறாங்க.
இப்போ அதால் வந்து நம்மளும் கிடைக்கிறத வச்சு அடுத்த கட்ட நகர்வு அடைகிறானு.
அது
சரி தீவன் நான் யோசிக்காதீங்க சரியா?
சரி சரி.
கண்டிப்பாக.
இந்த வீடு இதெல்லாம் பார்த்துட்டுன்னு சொல்லி இருக்காங்கன்னா என்ன அவங்க வசதியானாக்கள் தானே, ஏன் அங்கே பிச்சை எடுத்து திட்டுற மாதிரி பிச்சை எடுத்துடுறாங்க செய்கிறானே அப்படி இப்படின்னு கதைச்சிருக்காங்கன்னா.
கதைக்கிறாக்கள் கதைச்சிட்டு போட்டோமாக்கா, நீங்கள் அதை பற்றி ஒன்றுமே காதில் எடுக்காதங்க, அதெல்லாம் காதில் வாங்காதங்க. இப்போ உங்களுக்கு ஆதரவு தரத்துக்கு 1000 உறவுகள் இருக்காங்க. இந்த பேசுகிற உறவுகள்லாம் ஒரு சில ஆட்கள் தான். ஒரு சில ஆட்களாக்கா நம்ம இல்லை மற்ற ஆட்களை நமக்கு ஆதரவு தர ஆட்களை நம்ம அப்படி நினைக்கல. அது என்ன சொல்றீங்க?
அது.
அது அவங்கள இருக்கிற கோவத்தில் அவங்க பேசலாம். அப்படி கண்டிப்பாக அப்படி எல்லாம் மேலே இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க பாருங்க. உண்மையிலே அவங்க எல்லாம் வந்து ஒரு மனித ஜென்மமா ஏன்னா இப்படி பேசுகிறவங்க போல கவலையாக இருக்கும். அவங்க ஏற்கனவே வந்து அவங்க வந்து பல இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இப்படியான கதை வச்சு கேட்கக்குள்ள போல ஒரு கவலையாக இருக்கும். இவங்களுக்கு இந்த டைமில் நம்மளோட உறவுகள் நம்ம வந்து ஆறுதலாக இருக்கிறதா இல்லை இவங்களுக்கு இப்படி பேசுகிறதா? இப்போ நாளைக்கு இன்றைக்கு இவங்களுக்கு நடக்கிற பிரச்சனை நாளைக்கு உங்களுக்கும் வரலாம். பேசுகிறவங்க கண்டிப்பாக ஆறாவது ஆள் பார்ப்பாங்க அநேகா என்ன
அதை விளங்கி கொள்றாங்கல்ல அவங்க.
அதான். சரி என்ன ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். நீங்கள் பாருங்க, ஏது மட்டும் கோல் எடுங்க, தொடர்பு கொள்ளுங்க சரியா?
ம். சரி சரி.
இந்த வீடியோ நாங்கள் இதில் முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வந்து மறுபடியும் அந்த உதவி செய்த சின்னவத்தை சேர்ந்த கிராம மக்களுக்கும் இந்த உதவியை வழங்கிய 1999ஆம் ஆண்டு பிறந்து 2015 2018 ஓயலையில் எடுத்த வெள்ளாளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லி கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். கண்டிப்பாக வந்து அண்ணாவுக்கு அடுத்த கட்ட உதவி வேணும். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.